ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஏஞ்சல். ஸோ இன்னும் ஒரு Singapore வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஸோ நாங்கள் இந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை பார்த்து நாங்கள் இங்கே எங்களுக்கு எப்படியான ஒரு அனுபவம் கிடைச்சிதுன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து லாஸ்ட்டாக ஸ்டே பண்ணின இடம் இந்த சங்கி ஏர்போர்ட்டு கிட்ட, Ferry Terminal கிட்ட, அதுகளை அண்டிய பகுதியில் தான் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ முதல்ல நாங்கள் இங்கே சங்கி ஏர்போர்ட்டு கிட்ட உடனே நாங்கள் நினச்சது அது கொஞ்சம் நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏரியாவை ஃபுல்லாக பில்டிங்ஸோ திருப்பூர் எங்களுக்கு ஏர்பன் ஃபீலிங் நகர பகுதியை சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்குமென்னு நாங்கள் நினச்சிட்டு வந்தாங்க. ஆனால் நாங்கள் நினச்சதுக்கு எதிர்மாறாக இங்கே ஃபுல்லாகவே எங்களை திருப்பூர் வில்லேஜ் செட்டப்புக்கு கொண்டு வந்த ஃபீலிங்ஸில் தான் இந்த இடங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எங்களை சிங்கப்பூரில் இப்படி ஒரு வில்லேஜ் செட்டப்பாண்டு வியந்து பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு இங்கே இருந்த இந்த அனுபவம் வந்து புதுசாக இருந்துச்சு.
哦，是是是，呀呀呀呀，对对对，你来到真久了嘛，是已经久了。
நாங்கள் இங்கே வந்த உடனே அந்த Singapore Ferry Terminal அந்த இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே நாங்கள் போகிறதுக்கு முதல் அங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் போகிற ஒவ்வொரு இடத்துலையுமே ஃப்ளைட் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பறந்துட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு விதின் ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளேயே ஃப்ளைட் பறக்கிறது எல்லாத்தையுமே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்களன்னா உங்களுக்கு தெரியும், அடிக்கடி வந்து ஃப்ளைட் பறந்துட்டு இருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் எங்கேயாச்சும் போனால் இப்படி ஏர்போர்ட்டுக்கு கிட்டே இருக்கும்போது ஃப்ளைட்டை அடிக்கடி பார்த்த அனுபவம் எப்படி இருக்குன்றதை எங்களோட கமெண்ட்ஸ் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வா, கையை பிடிச்சி நடந்தா தான் போகலாம். அம்மா கையை பிடிச்சி நடவுங்க.
இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த ஓப்பன் ஸ்பேஸ், இந்த ப்ளே கிரவுண்டுக்கு நாங்கள் வந்த பிறகு அது ஒரு பெரிய ஒரு பரப்பளவில் எங்களுக்கு ஒரு ப்ளே கிரவுண்ட் இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய அளவு ஒரு ப்ளே கிரவுண்ட் உண்டு, சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடு இருந்துச்சு. பிறகு அங்கால கொஞ்சம் நீங்கள் தள்ளி பார்த்தீங்களன்னு சொன்னால் அங்கே ஆக்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எக்ஸசைஸுக்கு அப்புறமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதோட வாக்கிங் போகிற ஆக்கள், சைக்கிளிங் போகிற ஆக்கள் எல்லாருமே இந்த பார்க்கோட ஒப்டிமைஸ் யூஸை வந்து பெற்றுக்கொள்கிற வகையில் இந்த பார்க் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ஸோ இங்கே வந்து நாங்கள் முதல் நினச்சது உங்களுக்கு சொன்ன மாதிரி அங்கே நாங்கள் பார்க்கில் போனோம்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்து பிள்ளைகளோட விளாடி அல்லது உங்களுக்கு எக்ஸசைஸோ சைக்கிளிங் அது விருப்பம்னு சொன்னால் அப்படி உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் அதுவும் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் வந்து செய்ய விருப்பம்னு சொன்னால் நிச்சயமாக இந்த Ferry Terminal இருக்கிற இடத்துக்கிட்ட போனீங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் வந்து கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களேன்னு சொன்னால் இங்கே அந்த கடற்கரை துறைமுகமும் ஏர்போர்ட்டும் சேர்ந்தே ஒரு இடத்துல இருக்கிறது. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஃப்ளைட்ஸையும் அடிக்கடி பார்க்கலாம், அல்லது டெர்மினல் சைட்டில் நிற்கிற இங்கே கப்பல்களையும் அடிக்கடி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இப்படி இந்த ரெண்டையும் ஒன்றா பார்க்குற சந்தர்ப்பம் இந்த நாட்டில் இல்லை இந்த இடத்துல கிடைச்சிது அப்படியான விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் உங்களுக்கு அதை தெரியப்படுத்தலாம் எங்களோட கமெண்ட்ஸ் பாக்ஸில். அது எங்களுக்கு கேட்க உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்கேன். அப்படி ரெண்டையுமே எங்களுக்கு ஒரே இடத்துல சேர்ந்து பார்க்குறது வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எந்த இடத்துல போய் இப்படியான அனுபவத்தை பெற்றிருக்கிறீங்கன்றதையும் கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பீச்சை நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் இது Singapore துறைமுகத்தையும் ஏர்போர்ட்டையும் இணைக்கிற வகையில் ரொம்பவே அட்ராக்ஷனுக்குரிய ஒரு பிளேஸாக தான் இது அமைஞ்சிருக்கு. இங்கே நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்கே இந்த கார்கோ கப்பல் சர்வீஸ் இந்த அன்லோடிங் விஷயங்களை அல்லது இந்த கடல்ட அமைவிடம், அதாவது வந்து இந்த கடல் அமைவிடம் வந்து இப்படி அமைந்திருக்கின்ற அதன் சிறப்பு அம்சத்தை உங்களுக்கு வடிவாக கிட்ட பார்க்கணுமென்று சொன்னால் இவங்களோட Ferry Terminal போட் சர்வீஸை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களால் வடிவாக இந்த இடத்த சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய கப்பல் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு கப்பலும் வந்து அதுக்கான அந்த பொருட்களை ஏற்றி கொண்டு இங்கே இந்த இடத்துல இருந்து புறப்படுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தா அதுவும் உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்படியான இடங்களுக்கு போகிறேன்னா இந்த கடற்கரை சார்ந்த இடங்களுக்கு போகிறேன்னு சொன்னால் அது ஃபேமிலியாக போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் நார்மலாகவே இருக்கும். அதாவது அதிகாலை வேலை பகுதியில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே போய் எக்ஸசைஸ் செய்யலாம், சைக்கிளிங் செய்யலாம், அதோட சூரியன் உதிக்கிறத வந்து அங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மாலை பகுதியில் ஒரு இளவெயிலான நேரத்தில் ஒரு அஞ்சு தொடக்கம் ஆறு அந்த மாலை பகுதி அல்லது ஒரு நாலு மணிக்கு பிறகு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த சூரியன் மறையிறதை அங்கேருந்து பார்த்து அதோடு உங்களுக்கு விருப்பமான எக்ஸசைஸ் அல்ல சைக்கிளிங்கை செய்கிறதுக்கு அந்த நேரங்கள் வந்து உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ஸோ நாங்களும் ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படி அதுக்கு பிறகு தான் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வரும்போது நாங்கள் ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு வாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் இந்த விடயங்களை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது எங்களுக்கு இவ்வளோ நாளும் அந்த சிட்டிக்குள்ளேருந்து வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கிறது உண்மையாகவே எங்களுக்கு ஒரு சிறப்பான அனுபவமாக தான் இருந்துச்சு இந்த இடத்துக்கு வந்தது.
இங்கே இருக்கிற இந்த மணலை பார்த்தீங்களேன்னு சொன்னால் நல்ல வெண் மணல் மாதிரி இருந்துச்சு. ஸோ சின்ன பிள்ளைகள் வந்து வடிவாக விரும்பி விளையாடலாம் இந்த மணலில் இருந்து. ஸோ அது நார்மலாகவே பீச் சைடுன்னு பார்த்தீங்களேன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு போனால் அந்த மணலில் விளையாடுறது தான் ரொம்ப விருப்பம். ஆனால் அந்த மணல் வந்து எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இங்கே வந்து நல்ல தூய்மையான வெண் மணலாக இருந்துச்சு. ஸோ அதை என்ஜாய் பண்ணி நான் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த ப்ளே கிரவுண்டில் நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து அந்த மண்ணில் விளையாடிட்டு இருந்தாங்க.
Hello, what are you doing?
I am Siyango.
Sorry.
I am Siyango. I am Siyaman.
Exercise செய்ய போறீங்களா?
இது நல்ல ஓய்வு எடுக்கிறதுக்கு நல்ல இடம். இங்கே சைக்கிளிங்
ம், சைக்கிளிங் இருக்கு. அதோட இவங்க எக்ஸசைஸ் செய்யறதுக்கான இடமும் கூட. அவங்களே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க செய்யறது.
எவ்ரி ஃபைவ் மினிட்ஸில் ஃப்ளைட் போகுது. அதுதான் உங்களுக்கு தெரியுது தானே, அதில் அந்த கப்பல் தெரியுது பாருங்க. இதுதான் சொல்கிறது ஹார்பர் டெர்மினல். இதுலேருந்து பார்த்தா எல்லா பெரிய கப்பல்களும் தெரியும். நான் வந்து நிற்கவே நாலஞ்சு பெரிய கப்பல்ஸ் வந்துருக்குது. பேசஞ்சர்ஸ் கப்பல்ஸும் இருக்குது, மற்ற இதுவும் இருக்குது. வா, நல்ல ஒரு சூப்பர் வியூ ஏன்னா வந்தது.
மாலை நேரத்துல தான் நீங்க இங்க வர்றேன்னு சொன்ன. வழமையாவே எல்லாரும் பீச்சுக்கு போறது மாலை நேரத்துல தான் வருவாங்க. அதுவும் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நிறையவே ஆட்கள் வருவாங்கன்னு எங்களுக்கு எங்க டூரிஸ்ட் கைட் சொல்லியிருந்தவங்க.
இந்த அப்புறம் அதில் தூண்டில் எல்லாம் கொண்டு போகிறாரு. இது என்ன, இங்கேருந்து மீன் பிடிப்பாங்களா?
ம்.
இங்கே ஃபிஷிங்கும் ஒரு ஹொபியாக செய்வாங்க போல். சைக்கிளிங் செய்கிறாங்க சிலர். சிலர் வந்து இந்த நேச்சுரல் வியூவை பார்த்துட்டு இருக்காங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷிங் செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதோட இங்க இருக்கிற மண் வந்து நல்லாவே வித்தியாசமான ஒரு மண். இப்ப இந்த மண் பாத்தீங்கன்னா வெள்ளை மணலா இருக்குது. இங்க இருக்கிற மண் வந்து பீச் மண் எல்லாம்.
அது என்ன, நிறைய பேர்ட்ஸ் இங்கேருந்து கேட்டாலும் நேச்சுரலாகவே தெரியும். நிறைய பேர்ட்ஸோட சவுண்ட் கேட்குது. இங்கே வந்து அந்த பேர்ட்ஸ் வாட்ச் பண்ணுறதுக்குன்னே நிறைய பேர் வராங்க. அதை விட குழந்தை பிள்ளைங்க சைக்கிளிங் செய்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. சிங்கப்பூர்லேயே எல்லாரும் அந்த ஃபேமஸ் வந்து பில்டிங் அண்ட் ஆர்கிடெக்சர்னு தான் சொல்லுவாங்க. நைட் டைம் வியூ தான் கூடுதலாக சிங்கப்பூர்ல எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. பட் இப்படியான ஒரு இடம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த
ரீக்ரியேஷன்.
ஏர்போர்ட்டு கிட்ட, ஏர்போர்ட் இதுலேருந்து எயிட் கிலோமீட்டர் தான். அதால தான் எங்களுக்கு அந்த ஃபுல் வியூவில் பார்க்கவே தெரியுது.
அதோட வந்து ரீக்ரியேஷனுக்கு வந்து மிக முக்கியமான இடம்னு சொன்னால் இதை சொல்லலாம் நாங்கள். ஏன்னா எல்லாருமே பின்னேற நேரத்தில் இங்கே பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாட விடுவாங்க. அவங்க எக்ஸசைஸ் எல்லாம் அவங்க வாக்கிங் போகலாம். ஸோ ரீக்ரியேஷனில் சிங்கப்பூரில் பில்டிங்ஸோடு இருக்கிற அதே நேரம் இப்படியான ரீக்ரியேஷனல் ஆக்டிவிட்டீஸுக்கு நீங்கள் ஒரு இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள்
சொல்லுது.
யார் இல்லைங்களா?
மண் ஆ, இங்க அங்க வந்து பாருங்க.
அதில் பார்க்க தெரியும். இதுல அதில் போயிட்டு வாங்க.
அம்மா, நீங்க அதுல கிடைக்க மாட்டேன்.
இல்லை மண்ணெல்லாம் திரட்டுறீங்க பிறகு. வாங்க.
காட்டுங்க, நீங்கள் கட்டின வீட்டை பார்ப்போம். எங்கே கட்டியிருக்கீங்க? அதையும் உடைச்சிங்க, நாங்கள் வந்து பார்க்க முடியாது. கண்ணுங்க மண் போயிட்டா.
ம்.
உங்களுக்கும் இப்படி எங்கே இடங்களுக்கு போயிட்டு ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் போய் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் அந்த நாளை ஃபுல்லாகவே அந்த ஸ்பேஸுக்கு அந்த ஓப்பன் ஸ்பேஸில் போய் என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நீங்கள் அலோகேட் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ நீங்கள் நிறைய இடங்கள் போயிட்டு வந்து டயர்டாகி இந்த இடத்துல உங்களால் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணல.
இது உண்மையாகவே இயற்கையோட சேர்ந்து ஒரு வண்டர்ஃபுல்லான இடம்.
ஏன்னா இங்கே நீங்கள் நிறைய தூரம் நடக்கணும். ஸோ உங்களுக்கு எனர்ஜி தேவை.
அங்கே சில பேர் வந்து
ஸோ நீங்கள் நிறைய தூரம் நடந்தால் வந்து டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ வாக்கிங்கோ அல்லது இங்கே போய் ஜஸ்ட் ரிலாக்ஸேஷனுக்கான இடம். ஸோ நீங்கள் மார்னிங் டைமில் அங்கேயும் போயிட்டு உங்களோட ஷாப்பிங் அதில் முடிச்சிட்டு ஈவினிங் டைமில் வந்து இப்படி நீங்கள் ரிலாக்ஸேஷனுக்காக இப்படியான பிளேசஸ் வாரது வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இருக்கும். ஸோ நாங்களும் வந்து ஈவினிங் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சும் எங்களால் இங்கே ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்து அங்கே வாக்கிங் போய் ஓரளவு கொஞ்சம் டயர்ட் ஆனாலும் அது எங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்ல வடிவாக இந்த இடத்த ஃபுல்லாக எங்களால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் வந்து கேட்ட இடத்துல யாருமே இந்த இடத்த சஜஸ்ட் பண்ணலை. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது எங்களோட கைட் தான் இப்படி ஒரு இடம் இருக்குது, போய் பாருங்கன்னு சொன்னார். பீச்சாக இருக்கட்டும், பெரிய சர்வீஸாக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து இன்றைய நாள் வந்து அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் வந்ததுல இருந்து ஒவ்வொரு ஃபைவ் மினிட்ஸுக்கும் ஒரு ஃப்ளைட் போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஏர்போர்ட்டுக்கு கிட்டவாக இருக்கிறதால எங்களால் நல்ல க்ளோஸ்அப்பாக நாங்கள் இதுகளை ஃப்ளைட்டுகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த வியூவை நீங்களே பாருங்கள், அப்படி ஒரு அட்டகாசமான வியூவாக இருக்கும். வந்து வாக்கிங்காக இருக்கட்டும், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ஒரு மிக சிறந்த இடம். எங்களோட வந்த என்னோட ஒய்ஃபும் குழந்தையும் அங்கே விளையாடிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போட் சர்வீஸும் இருக்குது. ஸோ வர அதிகளவு டூரிஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இங்கே இந்த நீங்கள் போட்டில் ஏறினீங்களேன்னு சொன்னால் உங்களை இங்கே இருந்து நிறைய தூரத்துக்கு கூட்டிகிட்டு போய் இந்த போட் சர்வீஸ் வந்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவாக கடலில் இருந்து நீங்கள் அந்த Singapore நகரத்தை சுற்றி பார்க்குற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த ஃபெரி டெர்மினலில் இந்த போட் சர்வீஸை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அட்டகாசமான வியூ, ஒரு நியூ ஐலாண்டுக்கு வந்த ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். நீங்கள் ஃபுல் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ளைட் ஒன்று வந்து கொண்டிருக்கு. என்னடா அடிக்கடி ஃப்ளைட்டை பற்றி கதைக்கணும்னு பார்க்குறீங்களா? அண்ணாந்து பார்த்து சின்னதாக தெரிஞ்ச எங்களுக்கு இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. நாங்கள் வந்து இன்றைய நாளை இங்கே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். மகனுக்கு வேற விருப்பம் இல்லை. நீங்களே பாருங்கள். சஞ்சு வீட்டை போவோமா?
இல்லைம்மா, நான் வீடை கட்டிட்டு போறேன்.
சரி டக்குன்னு வீடு கட்டிட்டு வாங்க, வீட்டை போவோம், நேரம் போகுது.
ரெண்டு வீடையும் கட்டிலாம் நிற்கிறோம்.
இந்த ஒரு வீடு காணும் தம்பி, ஒரு வீடே காணும் எங்களுக்கு. ஆசைப்படக்கூடாது அதிகமாக. இந்த வீட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் போவோம் சரியா?
இல்லை இல்லை,
ஹோட்டலுக்கு போக நேரம் போயிட்டுது, ஷாப்பிங் போக போகிறோம், வர இல்லையா?
நான் என்னதான் பாரு இந்த ஆண்டு வீடு கட்டிட்டு.
அப்போ நீங்கள் இதில் இருந்து மண் விளையாடி இருங்க, நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வரோம். ஓகே பாய் சொல்லி விடுங்க எங்களுக்கு. பாய். அவருக்கு வரவே மனம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஷாப்பிங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போக போகிறோம். அவள் அவரை களைச்சி போய் உட்காந்துருக்கா. என்ன ஏஞ்சல் வீட்டை போவோமா? வாங்க போவோம்.
சஞ்சு
எங்க இருந்து இந்த பாடுற?
ஐயோ, பீச்சுக்கு ஓடி வருடா அப்படியே நேரா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு Singapore அனுபவம், அதாவது வந்து கட்டடங்களால் நிறைந்த அழகை பார்க்குற Singapore இல் ஒரு அமைதியான ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்குரிய ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, முக்கியமாக Ferry Terminal மற்றது ஏர்போர்ட், அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி காட்டுற விஷயம் வந்து உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.